இந்தியாவினுடைய கேரளாவைச் சேர்ந்த வேடன் தொடர்பான பேச்சுக்கள் தற்போது சர்வதேச மட்டத்தில் கடந்த 2 வாரங்களுக்கு மேலாக பேசுபொருளாக மாறி இருக்கக்கூடிய ஒருவர் தான் பாப் வைலன். பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான தங்களுடைய குரல்களை எழுப்ப ஆரம்பிக்கிறார்கள். ஃப்ரீ பாலஸ்டைன் என்று கோஷம் எழுப்ப, பாட்டுக்கு நடுவில் கோஷம் எழுப்ப ஆரம்பிக்கிறாங்க. பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் என்கிற அந்த வார்த்தையை சொல்றது மட்டுமல்லாம ஐடிஎஃப்க்கு மரணம் தான், ஐடிஎஃப்க்கு இழப்பு தான், ஐடிஎஃப்க்கு தோல்விதான் என்கிற வாசகங்களையும் அவர்கள் 2 லட்சம் பேர் கூடியிருந்த கிளாஸ்டன்பெரி இசை நிகழ்வுல பாடியதுதான் அதிர்ச்சியை உண்டாக்கி இருக்கிறது. நாம் வாழக்கூடிய இந்த உலகத்தினுடைய தற்போதைய நிலையை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, உலகம் முழுவதும் நியாயத்திற்காக பேசுகிறவர்களும் அநியாயத்திற்கு ஆதரவாகவே இருந்து கொண்டிருக்கிறவர்களும் என்கிற பட்டியல் இரண்டு பக்கமும் நீண்டு கொண்டிருப்பதை நம்ம பார்க்க முடியும். அநியாயத்தை ஆதரிப்பவர்கள், அநியாயத்தை செய்கிறவர்கள், அநியாயத்தை தூண்டுகிறவர்கள் மீண்டும் மீண்டும் அவற்றை செய்து கொண்டே இருந்தாலும் அந்த அநியாயத்திற்கு எதிராக இன மத குல பேதமில்லாமல் பலரும் குரல் எழுப்புவதையும் நிறுத்தவில்லை என்பது ஓரளவுக்கு நமக்கு மனமகிழ்வை தரக்கூடிய நிகழ்வாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்த்தோம்னா நமக்கு தெரியும், அண்மையில் சோசியல் மீடியாவில் வைரலான ஒரு கண்டென்ட்டாக பேசப்பட்டது தான் இந்தியாவினுடைய கேரளாவை சேர்ந்த வேடன் தொடர்பான பேச்சுக்கள். வேடன் யாரு, அவருடைய செயல்பாடு என்னங்கிறத பற்றியெல்லாம் நான் பேசுறதுக்காக இந்த தலைப்பை நம்ம எடுக்கல. ஆனாலும் வேடன் ஒரு பாடகனாக இருக்கிறான், பாடல்களின் ஊடாக சில தகவல்களை கொண்டு போய் சேர்க்கிறான் என்கிற அடிப்படையில் வேடனுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது. எனவே அது நிறுத்தப்பட வேண்டும் என்கிற அடிப்படையில் வேடனுக்கு ஆதரவாக ஒரு குழுவும் வேடனுக்கு எதிராக மற்றொரு குழுவும் திரண்ட நிலையில